தயவுனா என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் சொல்லட்டுமா? தயவுனா என்ன தெரியுமா? தம்பி ஏர்போர்ட்ல இருக்கிறீங்களே, லாஸ்ட்ல நின்றுட்டு இருப்போம். திடீர்னு ஒருத்தர் வந்தார். போன வாரம் நான் பெங்களூருக்காக நிற்கும் போது ஒருத்தர் வந்தார். பிரைஸ் லார்ட் பாஸ்டர் அப்படின்னார். பிரைஸ் லார்ட்னே. அவர் என்ன பண்ணாரு, பேக்கை கொடுங்கன்னார். பேக்கை வாங்கிட்டு வரிசையில் கடைசியா நின்ன என்ன ஸ்பெஷல் கேட் வழியா கூட்டிட்டு போய் முன்னாடி விட்டுட்டாரு. ஃப்ளைட்டில் எல்லாரும் வரிசையில் நிற்கிறாங்க, என்னை மட்டும் அவர் தனியாக கூப்பிட்டு போனார். வாங்க போனா பிளேன்ல முதல் ஆளாக கொண்டு போய் வச்சுட்டார். கடைசியா நின்றுகிட்டு இருந்த என்ன தேவனுடைய தயவுள்ள கரம் மேல வந்ததுனால லாஸ்ட ஃபர்ஸ்ட் ஆக்கணும்னா உங்க மேல இந்த மாதம் தேவ கரம், தயவுள்ள கரம் வரப்போகிறது. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவோ பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, சத்தமா ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏந்திடுவா என்னை தாங்கிடுவா, இறுதி வர என்ன நடத்திடுவார். கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவோ பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த மாசம் என் தயவுள்ள கரம் உங்க மேல வரப்போகுது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நீங்க இப்படி அசைக்க மாட்டீங்களா? நான் எப்பப்பெல்லாம் தீர்க்க தரிசனமா உங்க மேல கர்த்தர் கரமோ இப்படி காமிக்க போறீங்க? Come on. Everybody show your hands above your head. This means the hand of God is upon me. எத்தனை பேர் ஆமென் சொல்ல விரும்புறீங்க? Hallelujah. I want to call you Ezra. I want to call you Nehemiah. You know why? When these people prayed, the hand of God's favor came upon them. அதே மாதிரி உங்க மேலேயும் வரப்போகுது. In Ezra chapter 7 verse 27 28.
எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்தை அலங்கரிக்க இப்படிப்பட்ட யோசனையை ராஜாவின் இருதயத்தில் அருளி ராஜாவுக்கும் அவருடைய மந்திரிமார்களுக்கும் ராஜாவின் கைக்குள்ளான பலத்த எல்லா மகா பிரபுக்களுக்கும் முன்பாக எனக்கு தயவு கிடைக்க பண்ணின எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்ததினால் நான் திடன் கொண்டு இஸ்ரவேலில் சில தலைவரை என்னோட கூட வரும்படி சேர்த்து கொண்டேன்.
கர்த்தருடைய கரம் என் மேல இருந்ததுனால இந்த கரம், கர்த்தருடைய கரம் என்ன பண்ணுச்சுன்னா, தேவனுடைய தயவு ராஜாவின் கண்களிலே கிடைக்க பண்ணது. இந்த மாசம் உங்களுக்கு தேவனுடைய தயவு கிடைக்கிறதுனால மனுஷ தயவு தேடி வரப்போகிறது.
There is somebody here, God is telling me, உங்க மேனேஜர் கூப்பிட்டு நீங்க கேட்காத ஒரு போனஸையும் ஒரு அப்ரிசியேஷன் உங்க வேலையில தர போறார். ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். இந்த பாட்டு வந்தாலே எனக்கு ஃபாதர் ஞாபகம் எப்படி வரணும், ஏன்னா இந்த பாட்டை கம்போஸ் பண்ணும் போது ஃபாதர் பர்க்மன்ஸ் நம்ம சர்ச்சில் தான் பண்ணார். நம்ம சர்ச்சில் தான் பண்ணார். என்னை பார்த்து பார்த்து பாடினார். ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, எஸ்ரா நான், நெகேமியா நான். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நான் தான் எஸ்ரா, நான் தான் Nehemiah. I am a Nehemiah, you are all Nehemiahs. Ezra நான், நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். எஸ்ரா நான், நெகேமியா நான், என் மேல கர்த்தர் கரம். அட ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல, நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல.
நான் கேட்டதெல்லாம் பெற்றுக் கொள்வேன்.
சொல்லுங்க அல்லேலூயா. Many times we don't understand the power of God's hand. We only look at the world. சாத்தான்ட்ட இருக்கிற வல்லமை, அரசியல்வாதி கையில் இருக்கிற வல்லமை, பணக்காரன் பா அம்பானி, ஓ அதானி, இவங்க கரத்தெல்லாம் பார்த்துட்டு ஜெஃப் பீசோஸ், ஓ இவரு மார்க் ஜுக்கர்பர்க், இவங்களெல்லாம் பார்த்து பா பா. ஆனா உண்மையில you know whose hand is more powerful? The one who created the heaven and earth. இந்த கரம் எப்படிப்பட்ட கரம்னா, this hand of God is the hand which empowered the whole world. கடவுள் கண்டுபிடித்த, கடவுள் படைத்த மூணுக்கு போய் இறங்குனதுனால எல்லாருடைய புகழையும் பாடுறீங்களே, மூணை படைச்ச கடவுள். நான் I am proud that as an Indian rocket has gone and landed in moon. But my only question is, I am more happy that the God I serve holds the sun and the moon and the stars. என்னை நம்ம ஆராதிக்கிற தேவன் சூரியனையும் சந்திரனையும் தம் கைகளில், தன் கைகளில்
ஏந்திக் கொண்டிருக்கிறவர்.
அப்படின்னா அவர் கரம் எவ்வளவு வல்லமையான கரம். If the hand of God is so powerful to hold the sun, the moon and the stars. எல்லாரும் உங்களை வலது கரத்தை காமிங்க. உங்களால எவ்வளவு வெயிட்டை தாங்க முடியும்? கொஞ்சம் தான் தாங்க முடியும். ஆனா இந்த வலது கரத்துல 7 நட்சத்திரத்தை தாங்குவாராம்.
Do you know how big a star is? நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஸ்டார் வந்து சன்னு. சன்னை விட பெரிய பெரிய ஸ்டார்லாம் இருக்குது. ஏரியஸ் அதெல்லாம் சூரியனை விட 100 மடங்கு 400 மடங்கு பெருசாம். பெரிய பெரிய ஸ்டார்லாம் இருக்கு. All these big stars, my God whom I worship is holding in his hands. அந்த கரம் இந்த மாதம் எனக்காக உங்களுக்காக அற்புதங்களை செய்ய வருகிறது.